கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்முடைய ஜீவனையே தந்த தேவன். அவரை உண்மையாய் பின்ப பின்பற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரை உண்மையாய் நேசிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொன்னது போல இந்த இந்த வார்த்தையை சொல்ல முடியும், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை படைத்தவர் மட்டுமல்ல, நாம் நன்றாக இம்மையிலும் மறுமையிலும் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய ஜீவனையே நமக்காக தந்த தேவன். பரிசுத்த பவுலப்போஸ்தலருடைய வாழ்க்கையிலே அவர் எத்தனையோ தன்னுடைய வாழ்க்கையே தன்னை ஜி தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்துவிட்டு எத்தனையோ பாடுகளின் வழியாக கடந்து சென்றார். அதற்கெல்லாம் காரணம் அவரிடத்தில் இருந்த கிறிஸ்துவின் அன்புதான். அந்த கிரி கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர் தேவனிடத்தில் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்திருந்தார் என்று பார்க்கிறோம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை வாசிக்கும் பொழுது, இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்துக்குப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே நாம் இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தது போல நாம் அவரிடத்திலும் அன்பு கூறும் பொழுது நமக்கு மற்ற எல்லாம் அற்பமும் குப்பையுமாக இருக்கும். நம்முடைய ஜீவன் ஜீவனை விட இயேசு கிறிஸ்து தான் நமக்கு மேலானவராக காணப்படுவார். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நிலையில்தான் நிலைமையில் நாம் இருக்கும்போது நாம் கிறிஸ்துவோடு கூட பாடுபடுகிறதற்கும் அவரோடு கூட அவருடைய உயிர்த்தெழுதலிலே நாம் எழுந்திருப்பதற்கும் நாம் தகுதியாக காணப்படுவோம். ஹல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையிலே நாம் பா நாம் பங்குள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது நாம் நமக்குள்ள எந்த காரியமும், நம்முடைய கல்வியோ அழகோ சொத்தோ சுதந்திரமோ புகழோ எல்லாம் நமக்கு நஷ்டம் என்றும் குப்பையுமாக நாம் எண் எண்ணுவதற்கு தோணும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாட்களிலே இந்த உலகத்திலே நாம் காணப்படுகிற காணப்படுகிற எல்லாமே நிர நிரந்தரம் இல்லாதவைகள். அவைகள் ஒரு நாளிலே ஒளிந்து போம். ஆனால் நம்மை உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் என்றென்றைக்கும் இருப்பார். மெய்ப்பொருளாகிய அவரை நாம் பற்றி கொள்வோம். இம்மையிலும் மறுமையிலும் சந்தோஷமாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளைக்காக நன்றி.
இந்த நாளிலும் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொன்னது போல, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கென்று நஷ்டமும் குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொன்னது போல, எங்களுடைய வாழ்விலே க கர்த்தருக்கு முதலிடத்தை தந்து எங்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தரை நேசித்து இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.